உங்களுடைய அஞ்சாம் இடம் அது புதனுடைய புதன ராசி வீடு. நான்காம் இடம் உங்களுடைய ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கும் அதிபதியாக வருகிறார். இதில் சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். எப்பேற்பட்டவராக கும்பராசியில் நீங்கள் பிறந்தாலும் வாழ்க்கையில் ஒரு ஒரு கட்டத்தில் நிறைய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகம் என்பது உங்களை தேடி வரும். இது சத்தியம். இதுல விதிவிலக்குகள் உண்டு, விதிவிலக்குகள் விதியாகாது. இது உங்களுடைய ஒன்பதாம் தலைவிதி. எங்கே நீங்க இருந்தாலும் நான்காம் இடத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் வருவதனால் திடீர் அதிர்ஷ்டமாக பூர்வீக சொத்தை பெறக்கூடிய யோகம். தாயாரின் வழி ஒரு உறவினர்கள், ஆன்செஸ்டர்ஸ், அதாவது முன்னோர்கள், தாயாரின் வழி முன்னோர்களால் வரக்கூடிய சொத்து, தாயார் வழி அப்பா, தாத்தா, தாய் அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய அம்மா, இந்த சொத்துக்கள் மூலியமாக பலனடக்கூடிய பாக்கியம் என்பது உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் புதன் பகவான் அதிபதியாக வருகிறார். மிதுனத்திற்கும் கன்னிராசிக்கும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகிறார். உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதன் ஆட்சி பெறுவதனால உங்களுடைய பத்தாம் தலைவிதி என்பது கும்பராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளானது மிகப்பெரிய படிப்பாளிகளாக, ஸ்காலர்ஸாக, அகடமிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக, படிப்பில் உலக ஞானத்தில் படிப்பை விட அதிகமாக உலக ஞானம் பெற்றவர்களாக, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்பில் மிக சிறந்து விளங்கக்கூடிய வல்லுநர்களாக, பேங்கிங் செக்டரில், ஐடி செக்டரில் பணிபுரியக்கூடியவர்களாக, நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக, உலக ஞானம் பெற்றவர்களாக திகழ்வார்கள். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளால் ஒரு காலத்தில் உங்களுடைய பெற்ற புத்திரர்கள், மகன்களோ மகள்களோ உங்களுக்கே எதிரிகளாக மாறுவார்கள் என்பது உங்களுடைய பதினோராம் தலைவிதி. நீங்கள் பெற்ற குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, ஆனால் ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கே அவர்கள் எதிரிகளாக மாறுவார்கள் என்பது தலைவிதி. இது எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவீத கும்பராசினியர்களுக்கு இது மாதிரி இருக்கும். அடுத்தது பன்னிரெண்டாம் தலைவிதி. உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு சந்திர பகவான் அதிபதியாக வருவதனால உங்களுக்கு அம்மா, பல கும்பராசினியர்களுக்கு தாயாருடைய உடல் நிலையில் கவனம் தேவை. இது உங்களுடைய தலைவிதி. தாயாருக்கு ஏதாவது உடல் நலக்குறைவு, உங்களுடைய உங்களை பெற்று எடுத்ததுக்கு அப்புறமா, டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தாயாருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது உங்களுடைய தலைவிதி. அடுத்தது பன்னிரெண்டாம் தலைவிதி. உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு சிம்மராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் வருவதனால் நூத்துல தொண்ணூத்தி ஐந்து சதவீத கும்பராசினியர்களுக்கு சரியான வாழ்க்கை துணை என்பது அமைவதில்லை.
மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருக்கு. மனைவி சரியில்லை, கணவன் சரியில்லை, மனைவியினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கு, ஆக்ரோஷமாக இருக்கு. கணவருடைய பிஹேவியர் என்பது ஒத்துக்கொள்ள முடியாத அளவில் இருக்கு. இது துரதிருஷ்டவசமானது. ஆனால் இது உங்களுடைய பதி பன்னிரெண்டாம் தலைவிதி. அடுத்தபடியாக உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக புதன் வருவதை பற்றி பேசினோம். ஒன்பதாம் இடம் சுக்கிரன், அதாவது துலாம் ராசிக்கு அதிபதி. பத்தாம் இடம் செவ்வாய், பன்னிரெண்டாம் பதினோராம் வீடு வந்து குரு பகவான், பன்னிரெண்டாம் வீடு உங்கள் ராசிக்கே அதிபதி. இதெல்லாம் நாம் பேசணும். ஒட்டு மொத்தத்தில் நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், அது சுருக்கமாக பாயிண்ட் பேசிஸில் சொல்லலாம். பாயிண்ட் நம்பர் ஒன், கும்பராசி நேயர்கள் எதை எதிர்பார்க்கலாம்? திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நீங்க தான் விட்டு கொடுத்து போகணும். உங்களுடைய பார்ட்னர்ஸ் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. இதை மனசுல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதை எதிர்பார்த்துக்கலாம். ரெண்டு, நீங்க என்னதான் வாரி வழங்கி கொடுத்தாலும் உங்களுடைய சகோதரர்கள், அதாவது சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். நீங்க என்னதான் பாசத்தை பொழிஞ்சாலும் உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. இதை நீங்க எதிர்பார்க்கலாம். மூணு, உங்களுடைய பசங்க உங்களுடைய உடம்ப நீங்க செருப்பா தைச்சு சம்பாதிச்சு அவங்கள படிக்க வச்சு ஆளாக்குனாலும் ஒரு ஸ்டேஜில் உங்களை வருத்தப்பட வைப்பாங்க அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்கலாம். நாலு, எவ்வளவு ஏழ்மையா நீங்க இருந்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இரண்டாம் பகுதியான வாழ்க்கையில் முப்பது வயசுக்கு மேல, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல மிகப்பெரிய அளவில் அசையா சொத்துக்களை சேர்க்கக்கூடிய யோகமும் பாக்கியமும் உங்களை தேடி வந்தே தீரும். இதை எதிர்பார்க்கலாம். அஞ்சு, எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய தாயாருடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு தேவை. தாயாருடைய சொந்தக்காரர்கள், தாய் மாமா, சித்தி, பெரியம்மா போன்ற சொந்தங்களுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அது இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். ஒட்டு மொத்தத்தில் கும்பராசிக்கு கண்டிப்பாக ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு ஆன்மீகத்தில் தன்னை அறியாத, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். மிகப்பெரிய ஒரு புல், அதாவது மேக்னெட்டிக் அட்ராக்ஷன் மாதிரி இருக்கும். இது கும்பராசிக்கு இருந்தே தீரும். இதுதான் கும்பராசியுடைய எதை எதிர்பார்க்கலாம். நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன் எடுத்தோம்னா, இப்போ நீங்க கும்பராசியில் இருக்கீங்க. சனி பகவான் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியில் ஜென்ம ராசியில் இருக்கிறார், ஏழரை சனியாக. உங்களுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில் ராகு பகவானும், உங்களுடைய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் குரு பகவானும், உங்களுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது கன்னிராசியிலும் இருக்கிறார். இப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியினால் மனது என்பது சரியான திசையில் பயணிக்க வாய்ப்பில்லை. அடுத்த ஆறு மாதம் முதல் இரண்டு வருஷத்துக்கு மனதில் குழப்பங்களும் தேவையற்ற எண்ணங்களும் சஞ்சலங்களும் பயங்களும் வருது.
ரெண்டு, ராகு தனஸ்தானத்தில் இருப்பதனால் வரவு வரத்துக்கு முன்னாடியே செலவு ரெடியாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் கையில் சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு தேவையில்லாத செலவுகள். பணத்தை சம்பாதிக்கிறது ஒரு பகை கஷ்டம்னா அதை காப்பாற்றுறதுக்குள்ளேயும் உயிரே போகிற அளவுக்கு இருக்கு. மூன்று, நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் ஓரளவுக்கு பிரயோஜனம் இருந்தாலும் கூட சில நிலம், ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படுத்தினாலும் கூட தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிக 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 கவனமாக செல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இத்தனையும் இருக்கு. இப்போ எதை நீங்கள் எதிர்பார்க்கலாம், நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தோம். ரெமெடிஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா கும்பராசிக்கு முதல் ரெமெடி சனீஸ்வர பகவான். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சிவ ஆலயங்களுக்கு சென்று, அதுவும் பிரதோஷம்னு வச்சுங்க, சனி பிரதோஷம் இல்லை ஒரு ஞாயிற்றுக்கிழமையில பிரதோஷம் வருதுன்னா அன்னைக்கு கண்டிப்பாக சிவனுக்கு வில்வ மாலை சாத்தி அவர் கோவிலில் சென்று சென்று அபிஷேகம் செய்து தர்ம தா காரியங்கள், தானங்கள், உணவு தானம், உடை தானம் அளிப்பது போன்ற ஒவ்வொரு சக்திக்கேற்ப உங்கள் சக்திக்கேற்ப தான தர்மங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இரண்டாவது ரெமெடி என்னன்னு பார்த்தோம்னா, அனாதை குழந்தைகளுக்கும் வயதான முதிய முதியவர்களாக இருக்கக்கூடிய அனாதைகளுக்கும் உணவளிப்பது, உடையளிப்பது போன்ற விஷயங்களை தத்து எடுப்பது. அவர்களை வந்து குழந்தைய வந்து ஆன்லைனில் கூட தத்து எடுக்கலாம், பெரியவங்களை தத்து எடுத்து அவங்கள கூட நீங்கள் வளர்க்கலாம், வீட்டில் வச்சு தான் வளர்க்கணுங்கிறதுல ஸ்பான்சர் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் தெரியும். மூன்றாவது ரெமெடி என்னன்னா, ஒவ்வொரு நாளும் ஓம் நம சிவாய நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தவறாமல் காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு சொல்லும் பொழுது மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் இந்த தியானத்தை தொடர்ந்து செய்யும் பொழுது மாற்றங்கள் நிகழும். நாலாவது ரெமெடி, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். ஐந்தாவது ரெமெடி, நீங்க உங்க குலதெய்வம் கோவிலுக்கு வருஷம் ஒரு முறையாவது நீங்க அவசியம் ஃபாரின்ல இருந்தாலும் இந்தியாவில இருந்தாலும் போய் வரணும். இந்த ரெமெடிஸ் எல்லாம் நீங்க செய்யணும். ஆக என் அருமைமிக்க கும்பராசி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறோம், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் இன்னும் பல அரிய தகவல்களுடன், சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.